ஆ ஏங்க, நல்ல தகப்பனை பற்றி நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்களா. பார்த்தீங்கன்னா குடும்பமாக வெளியில் போகும்போது ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. அப்போ சாப்பிட போகும்போது பிள்ளைங்க மெனு கார்டில் பிடிச்ச டிஷ்ஷெல்லாம் பார்ப்பாங்க. அப்பா மட்டும் ஒவ்வொரு டிஷ்ஷுக்கான விலையை பார்ப்பாருங்க. பிள்ளைகள் பிடிச்சதை ஆர்டர் பண்ணுவாங்க. ஆனால் அப்பா இருக்கிறதுலேயே விலை குறைவாக இருக்கிறத ஆர்டர் பண்ணுவார். பிள்ளைகள் பிடிச்சதை சாப்பிடணுன்னா அப்பா விலை குறைவாக சாப்பிட்டா தான் காசு பத்துங்க. இது எப்போ தெரியும்னா நம்ம பிள்ளைங்க அப்பாவாகும்போது தான் அவங்களுக்கே தெரியும். ஆமாங்க, பிள்ளைகளின் சந்தோஷத்திற்காக தன்னை அர்ப்பணிப்பவர் தான் அப்பாங்க. நாம் சந்தோஷமாக ஆசீர்வாதமாக விடுதலையோடு வாழுவதற்காக நம்ம நல்ல தகப்பன் இயேசு நமக்காக சிலுவையில் தன்னை அர்ப்பணித்தாருங்க. ஆமாங்க, ஒரு தகப்பன் எப்படி தன் பிள்ளைகளின் சந்தோஷத்திற்காக தன்னை அர்ப்பணிக்கிறாரோ அதே போல இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய சந்தோஷத்திற்காக, ஆசீர்வாதத்திற்காக, விடுதலைக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன்னை அர்ப்பணித்தாருங்க. அவரே நல்ல தகப்பன். அந்த நல்ல தகப்பனுக்கு நன்றி சொல்லுவோமா? நன்றி, நன்றி, நன்றி. நல்ல தகப்பனுக்கு நன்றி. God bless you all my dear. God bless you. <laughs>